ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி என்னென்னா, இன்றைக்கி வந்துட்டு இன்றைக்கி ஒரு பண்டிகை வருது ஒடிசாவில். அது என்ன பண்டிகைன்னா raja festival. அதுதான் இது இன்றைக்கி. அது வந்துட்டு போன வருஷமும் நான் இங்கே இருந்தேன், செலிப்ரேட் பண்ணோம். இந்த வருஷமும் நான் இங்கே தான் இருக்கிறேன். அந்த வீடியோ தான் இன்றைக்கி. இதுதான் என்னோடய ராஜா லுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த சைடு தான் எடுத்திருந்தேன். ப்ளவுஸ் வந்து ரெடிமேட் ப்ளவுஸ் தான். ஆனால் வந்துட்டு ரொம்ப லூஸாக இருக்குது. ஸ்டிச் பண்ணியிருக்கேன், அப்பயுமே லூஸாக தான் இருக்குது. எப்படின்னு தெரியல. காலையிலே மேக்கப் பண்ணது எல்லாம் போயிடுச்சு. வேலை ஒன்றும் பார்க்கல. இந்த பூவா வச்சுட்டு சாப்பாடு கொடுக்குறது, குளிக்க வச்சது, அவனை தூங்க வைக்கிறது, அப்படி பூவாவோடையே சுற்றிட்டே இருந்தானா, அதுலேயே எனக்கு வந்துட்டு மேக்கப்லாம் அப்போயே நான் வீடியோ எடுத்துருக்கலாம், அப்போயே கலைஞ்சிருச்சு. சரி தான் பாருங்கள். சரி நல்லா இருக்கான்னு தெரியல எனக்கு. ஆனால் வந்துட்டு க்ரீன் கலர் எனக்கு பிடிக்காது. பட்டு வந்துட்டு எனக்கு இந்த கிளாத்து நல்லா இருந்துச்சு, அதனால் எடுத்தேன். உண்மையில நல்லா இருக்குது. ப்ளீட்டு ரொம்ப எத்தனை ப்ளீட்னாலும் எடுக்கலாம், அவ்வளோ அழகாக இருக்குது இந்த சேரீயில். சரி ஓகே, இருந்துட்டு போகட்டும். இங்கே பாருங்கள், இந்த காலுக்கு வந்து இது போடணும். இது பேர் தெரியலை. இது என்னடி பேர்?
ଅଳତା।
கோவக்காயா?
ଅଳତା।
ஆ?
ଅଳତା।
கோவக்காங்கிற கொலக்கா என்னமோ போ, உச்சரிப்பு வாயிலிருந்து வரமாட்டேங்குது.
ଅଳତା। ଅଳତା।
சரி, அண்ணி போடுறேன்னு தான் சொன்னாங்க. அவங்க வந்து வயசு மூத்தவங்க, அவங்கள வந்துட்டு நம்ம போட விடக்கூடாது. சரியா, நம்மளே போட்டுக்கலாம். எனக்கு இதான் ஃபஸ்ட்டு டைம் போடுறேன், நான் இதெல்லாம் போட மாட்டேன். சரி, இன்னைக்கு ஒரு ஃபெஸ்டிவலில் அதனால போட்டாகணும்ல. இன்னும் வரமாட்டேங்குது. என்னோடய மேரேஜுக்கு வந்து ஒரு அம்மா போட்டு விட்டாங்க, அதுதான். அதுக்கப்புறம் நான் இன்றைக்கி தான் போடுறேன்.
ம்.
நிறைய ஃபெஸ்டிவல் வந்துட்டு இருந்தாலுமே அண்ணி போட சொல்லுவாங்க. அதில் இதெல்லாம் எனக்கு விருப்பமே இருக்காதுங்க. சரி, அந்த ஊர் கலை.
ஏய், அங்கே தொடாது, விட்டுரு அப்படி. அது நல்லா இருக்காது.
எப்படி எங்கே போடணும்?
இது ரெண்டு ரெண்டு மொத்தம் மூணு சைடு வரும்.
இப்படி தானே போடணும்.
ஆ,
என்னடா ஊற்றுது ரொம்ப.
லைட்டாக இப்படி வளைஞ்சிட்டு இருக்காது, அப்படியே தேய்ச்சி விட்டு போவோம்.
என்ன இப்படி போட்டேனடா? எனக்கு நிஜம் அண்ணியாவது போட சொல்லியிருக்கலாம்.
ஊற்றி அப்படி வச்சா ஊற்றியோ. ஆ, அப்படி.
அவன் நீ போட்டு விட அவனுக்கு தெரிஞ்சா.
ஆ.
சி போட்டு விடு வாடா அப்படின்னு அடிக்காத, சீன் போடாத. ஏன் இங்கே போட்டு விடக்கூடாதா? பொண்டாட்டிக்கு புருஷன் தான் போட்டு விடணும்.
ம், அப்படி போடு. மேலே ஏற்றாது, மேலே ஏற்றாது, கீழே கீழே போடு.
ஆ, கீழே தான் ஏற்றணுமா? என்னமோ போ. ஏ என்னடா இது இப்படி இருக்கு?
ம், அப்படிதான் இருக்கும் ஃபுல்லாக.
இந்த இடத்துல ஒரு கோடு போட்டேனே, போட்டு விடு.
கால் தூக்கு.
அசிங்கமாக போடக்கூடாது, ரவுண்டு ஷேப்பில் இருக்கணும்.
தூக்கு, அந்த பக்கம் திருப்பு.
சும்மா கண்ணா பண்ண விட்டு இழுப்பக்கூடாது, கொலுசெல்லாம் போட்டு இழுப்பி விட்டுறாத.
இது ஒன்று போட தெரியுமா? பார்த்துட்டே இரு. இது என்ன இது கோடு மாரி போட்டேன், இப்போ என்ன பண்ணுறது? என்ன அசிங்கமாக இருக்குடா.
போடு அந்த கால.
ஒரு நான் ரவுண்டு இது பண்ணணும்ல, இந்த இடத்துல வைப்பாங்க, இப்படி வைப்பாங்கல்ல.
அப்படியே ஊத்துனா
போயிருச்சு போயிருச்சு, ஊத்திருச்சு.
போன சும்மா.
இப்போ என்ன பண்ணுறது இதை?
போன போகட்டும்.
இல்லை தொடச்சி விட்ரு. ஏன் காலம் அசிங்கமாக இருக்குடா. சரி ஒன்று பண்ணலாமா? அந்த டிசைனாக போட்டு விட்றலாமா இப்படி? ஓகே. ரொம்ப ஊத்துதுடா.
வலிஞ்சா அப்படி ஊத்துமா வேற என்ன?
எனக்கு வீடியோ எடுத்துட்டு என்னால் போட முடியல. ஒரு ரவுண்ட் ஷேப்பு கை. ஏ இரு இரு, ஊத்திரியே இப்படி கவுக்கு கவுக்குன்ட்டு. நீ ரொம்ப ஊத்துறாடா. ஃபேன் போட்டுவிடு, காயட்டு. இல்லைன்னா வச்சுக்க நடந்தானே போயிடும். என்ன மண்ணு.
திருப்பி.
ஆனால் உண்மையில் அந்த சினிமாவிலங்கிறேன், அது என்னது சாமியெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் போட்டிருக்கணும். திரும்பி திரும்பி பார்த்துட்டு போடுறான், யாராவது வருவாங்களா இல்லையான்னு. நேராக உட்காந்து போடு, ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
அந்த பக்கம் திருப்பு.
ம், யார் என்ன சொல்கிறா? எனக்கு போட்டு விடுறதுல உனக்கு
அந்த பக்கம்.
யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. போடு கொடு, நான் இந்த டிசைன் நான் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி போட்டால் இந்த சைடில் இதே மாதிரி போடணும்டா. அது ரொம்ப ஊத்துதுடா. இது அழகா போடணும்டா.
முன்னாடி ஒன்று ரெண்டு போட்டு.
ரெண்டு கோடு போட்டு விட்ருவோம். இது நம்ம பண்ணுற டிசைன், எக்ஸ்ட்ரா டிசைன். காலில் இந்த விரல்ல ஒரு கோடு போட்டுட்டேன் இந்த இடத்துல, அது அசிங்கமாக இருக்குது.
காலை போட வேண்டாம். அல்ல காலை போட்டுரு.
வெள்ளை காலையும் போட்டு விட்டுறவா?
இந்த காலை.
அது மிஞ்சு, அது போடக்கூடாது. அப்போ இந்த சைடும் போடணும். நான் வந்து ஒழுங்காக போட முடியல, ஒரு கையில் வீடியோ எடுத்துகிட்டு போடுறதுனால ஒரு ஷேப்பே கிடைக்கல பாரு. அம்மா வந்து என்ன திட்ட போகிறாங்க, என்னடி பண்ணுற சண்டாளி ஆசையில. நல்லா இருக்கா? யாரும் கிண்டல் பண்ணாதீங்க. எங்கள் தமிழ்நாட்டில் ஸ்டைல் இது. தமிழ்நாட்டில் இப்படி தான் போடுவாங்க.
போதும் போதும்.
ம், கால் ஃபுல்லாக போட்டாலே நல்லா தான் இருக்கும் போல. ஊற்றுது, வச்சா வைக்க முடியல. ஒரு துணி கொண்டு வா, என் குட்டியா. ஓடு ஓடு.
புரியல.
ம்.
இந்த நைட்லயே கொடுக்கலையா?
வேண்டாம் வேண்டாம், நான் துடைக்கவே இல்லை, விட்டுரு சாமி. நைட்டிலாம் எடுத்துகிட்டு வந்துடாது. எப்படி இருக்கு? கேவலம்
போ போ போ, விட்டுரு போ, லேட் ஆகுது போ.
கேவலமாக இருக்கு. யாராவது என் காலை ஒருத்தர சிரிக்க வராங்க. சரி, ஓகே ஓகே டன். ஒரு காயட்டு நான் எப்படி நடந்து போகிறது? வீடெல்லாம் ஒட்டாதான்? ஒட்டும். நான் எப்படியோ கொஞ்ச நேரம் வச்சுக்கிறேன்.
லோட்டாதே.
போகிறேன்னா நைட்டு வந்து ஸ்வீட் செஞ்சாங்க. இன்னைக்கு ஸ்வீட் வந்துட்டு செய்வாங்கல்ல, அது வந்துட்டு மொதல் நாள் செஞ்சால் தான் அந்த ஸ்வீட்டு சாப்பிட்லாம். நைட்டு வந்து போடா பித்தா, போடா பித்தா வாடி. இப்போ ஸ்வீட்டு பேர் வந்து போடா பித்தா. அந்த போடா பித்தா வந்து ரவாயில் செய்கிறது. ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன் அந்த எப்படி செய்கிறதுங்கிறது. அது வந்துட்டு நான் தான் குளிச்சுட்டேன், ஃபஸ்ட்டு குளிச்சுட்டேன்னா அது வந்து நான் வந்து இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, அந்த கேக் இருக்குல்ல, அந்த கேக்கு கொண்டு போய் வந்துட்டு தாத்தா பாட்டி இறந்துட்டாங்கல்ல, அவங்களுக்கு கொண்டு போய் வெளியில் ஃபஸ்ட்டு வைக்கணும். அவங்களுக்கு வச்சுட்டு தான் சாப்பிடணும். அண்ணியனை வைக்க சொன்னாங்க. அது வந்து சும்மா வைக்கக்கூடாது, இந்த மாதிரி காலில் போட்டுட்டு மேக்கப்லாம் பண்ணிட்டு தான் போகணுன்னாங்க. அதனால தான் காலில் போட்டிருக்கோம். கொண்டு போய் வச்சுட்டு வரலாம் வாங்க. எடுத்துட்டு வா. கேக் எங்கே இருக்குது?
உங்க வீட்டுல இருக்கு.
இந்த வாழையில எத்தனை வாழையில இருக்குது?
மூணு வலையில வைக்கணும், அப்புறம் ஒன்று தண்ணி, ஒன்று தண்ணி வைக்கணும்.
1 2 4 இருக்குது. 4 யார் யாருக்கு தெரியுமா? இது வந்து பாட்டிக்கு, இது தாத்தாவுக்கு, அவங்க அண்ணன் ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு, இன்னொரு அண்ணா இருந்தாங்களா அவங்களுக்கு. 4 பேர் தானடா.
மூணுல வைக்கணும், ஒண்ணுல தண்ணி வைக்கணும்.
ஒன்று தண்ணி வைக்கணுமா? அவங்களுக்கு தான், இறந்தவங்களுக்கு தான் நம்ம வைக்கணும். அந்த மாதிரி அம்மாடி அவ்வளோதான், எடுத்துகிட்டு போத வச்சாச்சு ஒரு வழியாக. இதான் அந்த ஸ்வீட்டு. இது வந்துட்டு நைட்டு செஞ்சது. மேலே வந்துட்டு நெருப்பு போட்டிருக்காங்கல்ல, அதெல்லாம் நெருப்பு போட்டு வாழை மேலே நெருப்பு வச்சுருப்பாங்க. இதெல்லாம் எடுத்தால் உள்ளார தான் இருக்குது. இந்த கேக் உள்ளார தான் இருக்குது. இது வந்துட்டு மேலே சாம்பிராணி இருக்குங்கிறான். சாம்பலை போய் நான் என்னோட சாம்பிராணின்னு சொல்கிறேன்னு பார்த்தா சாம்பலை தான் சாம்பிராணின்னு சொல்லுவான். இது எப்படி எடுக்குன்னு தெரியல, கொத்திர போகிறேனே. இங்கே பாருங்க, எடுத்திருக்கேன். சாம்பல்லாம் வந்துருச்சு மேலே. இது அப்படியே எடுத்துட வேண்டியதுதான். இந்த கேக்கு தான்.
தூக்கிட்டு அந்த வீட்டுக்கு போ, நம்ம வீட்டுக்கு
எந்த வீட்டுக்கு? இந்த அப்படி
அப்படி போ.
இதில் தானே வச்சு வைக்கணும்.
முதல்ல அதில் வை, கட் பண்ணி கொண்டு வைக்கும். ஆஹா, நம்ம இலை எடுத்துட்டு அது அங்கே இல்லை, இதை வந்து அங்கே அந்த வீட்டில் வைக்கணும்.
ம், இதில் வச்சுட்டு அங்கே தூக்கி அங்கே வைக்கணுமா? ம், இது இலையில மட்டும் கொண்டு போக சொல்கிற.
இதில் முதல்ல வச்சுட்டு அதில் மூணு இடத்துல, இதில் ஒன்று, நாலு.
ம், குழப்பாத போட்டு என்ன நான் எடுத்துக்கிறேன்.
பைத்திக்கு இது முதல்ல வீட்டுக்குள்ளே வைக்கணும், அந்த பாத்திரத்தில் சின்னதா.
கம்முன்னு வையினி. இது எடுன.
ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குடா உண்மையில.
இதை வந்து இலை எடுத்துடு, இது அப்படியே போடு.
இது யாருக்கு?
இது உங்க வீட்டு அந்த ஒரு சாமிக்கு.
இங்கே வெய்ய நேரம் பார்த்து எடுந்தேன்.
ம்.
இது சாமிக்கு. ஆ போட்டு வச்சுட்டு வரணுமா?
ம். இதை
சாமிக்கு லாஸ்ட்டாக வச்சு கொடுவோம். எனக்கு பாத்திரம் ஒன்றுமே கொண்டு போகிறதுக்கு.
ரொம்ப பெருசாக விட்டாதே, அதில் நாலு நாலு பண்ணு.
ஏன்டா தாத்தா பாட்டி திங்க மாட்டாங்களா? இவ்வளோ கஞ்சியாக இருக்கிறீங்க, ரொம்ப பெருசாக விட்டாதீங்கிற நாய் தின்னுட்டு போட்டும். வெறும் கறி போதுமா?
ஆ, இன்னொரு இலை இல்லை போதும்.
மூணா நாளா?
மூணில் போடணும்.
அப்போ இன்னொரு அண்ணனுக்கு?
ம்.
இன்னொரு கிடையாதா? அந்த அண்ணன் பாவம் இல்லையா?
போதும்.
போதுமா?
ம்.
இப்போ இது மூணு வந்துட்டு கொண்டு போய் வெளியில வச்சுட்டு வரேன். அவங்க வந்து சாப்பிட்டு போவாங்க.
அதில் தண்ணி எடுத்து அந்த இலை எடுத்துகிட்டு போ.
இது வந்து சாமிக்கு.
சாமிக்கு வச்சுட்டு வந்துடு.
இந்த கறியெல்லாம் முதல்ல ஃபஸ்ட்டு எடுக்கணும் மேலே, இல்லைன்னா நான் திங்க முடியாது இல்லைன்னு.
அந்த இலை எடுத்துகிட்டு போகணும் அங்கே வெளியே.
எந்த முதல்ல இலை இருக்குல்ல,
இந்த மூணு அதே அதில் தண்ணி ஊற்றணும் அங்கே.
இலை மேலே தண்ணி ஊற்றணுமா?
ஆ ஆ.
ହେଲା କ'ଣ କରୁଛି? ଆସିକି ବସିଛନ୍ତି କ'ଣ ତା ସାଙ୍ଗେ ଯିବୁ? ଚାରି ଖଣ୍ଡ ପତ୍ର ନେଇଯା, ଥାଳି ଖଣ୍ଡେ ପାଣି ଗିଲାସେ ନେ, ଆଗ ପାଣି ଢାଳିଦବ।
என்னடா சொல்கிறாங்க?
ம். தண்ணி முதல்ல லைட்டாக கீழே ஊற்று.
எங்க வைக்க? எங்க வைக்க?
இங்கே வை, சுத்தமாக இடத்துல தண்ணி லைட்டாக கீழே ஊற்று.
எங்க சுத்தமாக தானே இருக்கு எல்லாம்.
அது கீழே முதல்ல தண்ணி ஊற்று லைட்டாக.
போடுறா, தலையில துணி போட்டுக்கிறேன். தலையில துணி போட்டாங்கன்னா அப்புறம் சண்டை போடுவீங்க.
முதல்ல கீழே லைட்டாக தண்ணி தேய்ச்சி விட்டு அப்போ மேலே வை.
போதுமா?
ம். தனித்தனியாக வை இலை மேலே.
இங்கே வாரு, முன்னாடி நாய் வந்துருச்சு பாரு. அப்புறம் என்ன பண்ண, தண்ணி வைக்கணுமா?
இல்லை, முதல்ல இந்த இலை மூணு இலை போடு.
ஆ
ம்.
ஆ போதுமா?
ஆ, மூணு இலை மூணு இடத்துல வை.
வச்சுட்டேனே.
இதே வேலி. ஆ, தண்ணி அதில் வை, தண்ணி அதில் தண்ணி ஊற்று.
என்ன தருமா?
ஆ, தொட்டு காலைல விழுந்துட்டு வா.
இப்படி செய்ய வேண்டாமா?
ஆஹா, செய்ய மாட்டேன்.
ஏ செய்யணும்டா. செய்வாங்க அவங்க, தாத்தா பாட்டி சாப்பிடுவாங்க. இது வந்து நிமித்தியம் பண்றேன்னு சொல்லுவாங்க எங்க ஊர்ல.
அதில் தண்ணி ஊற்று, அந்த இலையில தண்ணி ஊற்று. டம்ளர் அதுக்கு மேலே வச்சு அழுக்கு பண்ணிட்டேன், மண்ணை வச்சுட்டேன்.
தாத்தா பாட்டி சாப்பிடுங்க.
காலைல விழுந்துட்டு வா.
முன்னோர்கள் ஆசீர்வாதம் எப்பவுமே எனக்கு கிடைக்கணும்.
காலைல விழு.
காலைல விழுகுவேன்.
நிறையாப்பா.
வா. ம்.
வா, உனக்கு தான் சாப்பிடு.
டம்ளர் எடுத்துகிட்டு போ.
நாய் முன்னாடி இங்கே பாருங்க, இதான் அந்த ஸ்வீட்டு பாருங்க. கேக்கு நல்லா வந்துருச்சு. இன்னும் டைட்டாக இருக்குல்ல. நான் சாப்பிட்ருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரவாயில் செய்கிறது தான். இதுதான் காலை சாப்பாடு. சாப்பாடு செய்யலை நான் உண்மையில. கரெக்டாக சாப்பிட்டு 3 நாளாகுது.
இப்படி இருக்கு. பூவாக்கு ட்ரெஸ்ஸை பாருங்க. நாங்கள் சாப்பிட போகிறோம். ரொம்ப பசி. லேட்டாக லேட்டாக தான் இங்கே சாப்பிட்ற மாதிரி இருக்குது. சமைச்சிட்டாங்க, இருந்தாலுமே சோயனும் சாப்பிட வர மாட்டான்ட்டான். அதனால தான் அவனுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். வந்துட்டான். வாங்க சாப்பிடலாம். இன்னைக்கு என்னடா செய்வாங்க? நீ சாம்பார் தானே? ஆ.
மீன் மட்டனு.
ஆ, அப்புறம்?
சிக்கன் நல்லா செய்வாங்க.
அப்புறம் ஏன் செய்யலை? எதுக்குடா செய்யல? சாம்பார் வச்சிருக்கிறீங்க. இல்லை, வருஷத்துக்கு ஒரு திருப்பம் இந்த மாதிரியாவது என்ஜாய் பண்ணலாம்னு பார்த்தா அதையும் நீங்கள் வந்துட்டு இப்படி சொல்லு. ஏமாந்து போயிட்டியா? நானும் ஏமாந்து போயிட்டேன். இன்னைக்கு ஸ்பெஷல் என்னன்னா, இன்னைக்கு வந்து சாம்பார் தான். சாம்பார் வைக்க மாட்டாங்க, இன்னைக்கு கறி எடுப்பாங்க. இன்னைக்கு சிக்கன் மட்டன் ஏதாவது செய்வாங்க. செய்யலை. ஏன் செய்யலைன்னா பக்கத்தில் பாட்டி இருந்துருச்சுல, அதனால வந்துட்டு செய்ய மாட்டாங்க. ஏமாந்துட்டோம். அதெல்லாம் இன்னைக்கு சாம்பார், பொரியல். ஏமா அம்மா புலம்புது. கீரையும் வெண்டைக்காயும் ஒன்றா போட்டு பொரியல் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் மிளகா, மிளகா அந்த வீட்டிலேருந்து கொண்டு வந்த மிளகாய் இது. சோயனும் ஏமாந்துட்டேன், நானும் ஏமாந்துட்டேன். நான் ஏதாவது பெருசாக எதிர்பார்த்தேன், கறி இன்னைக்கு செய்வா போகிறாங்களே. பூவா முடிச்சுட்டான்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்துட்டு அண்ணி வீட்டுலேருந்து எனக்கு ட்ரெஸ் எடுத்து வந்தாங்க. நாளைக்கு 2 நாள் ஃபங்க்ஷனுங்கிற 2 நாளைக்கு பண்டிகை இருக்குல்ல, அதில் வந்துட்டு நாளைக்கு ஒரு ட்ரெஸ் போடுவேன். புது ட்ரெஸ் வந்து அண்ணி வீட்டோட அப்பா வீட்டில் எடுத்து வந்தாங்க எனக்கு. பாருங்க, இந்த சேரீ தான் எடுத்துகிட்டு வந்தாங்க. அண்ணியோட அப்பா வீட்டில் இன்றைக்கி தான் எடுத்துகிட்டு வந்தாங்க. எனக்கு தெரியாது வந்தது. சும்மா சிம்பிள் தான், நல்லா இருக்கு. ஆனால் அடுத்துங்க இருங்க, பூவா ட்ரெஸ் பாருங்க, கீழே போட்டு வச்சுட்டு போயிட்டோம். எடுத்து பூவாவுக்கு ட்ரெஸ்ஸு, எனக்கும் பூவாவுக்கு மட்டும்தான் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வராங்க. ஸ்வைனு பாவம். அப்புறம் வந்துட்டு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க கமெண்ட்ல, அபிரினா அந்த சிஸ்டர் தான் கேட்டிருந்தாங்க, ராஜா ஃபெஸ்டிவல்னா என்ன சிஸ்டர் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அது வந்துட்டு ராஜா பண்டிகைன்னா வந்துட்டு எனக்குமே அந்த அளவுக்கு தெரியல. ஆனால் வந்துட்டு ஒரு 3 நாள் கொண்டாடுவாங்க அந்த பண்டிகையை. அது வந்துட்டு ஒரு சங்கராந்தி தான். அது சங்கராந்தினா வந்துட்டு மாதம் மாதம் இங்கே ஒடிசாவில் வந்துட்டு கொண்டாடுவாங்க. சங்கராந்தினா சூரியனை வழிபடுறது தான் சங்கராந்தியாக கொண்டாடுறாங்க. சூரியன் வந்து இன்னொரு ராசிக்கு மாறுதில்ல, அது அந்த நாளை தான் சங்கராந்தியை கொண்டாடுறாங்க. அது நான் ஓரளவுக்கு நான் படித்தேன், அதனால் சொல்கிறேன். பையனுக்கு வந்து சொல்ல தெரியல, அவனுக்கு தெரியுது, ஆனால் அந்தளவுக்கு சொல்ல தெரியல. அது சங்கராந்தி தான். இந்த 3 நாளுமே சங்கராந்தி தான். அதில் வந்துட்டு பெரிய
3 நாள் இல்லை, ஒரே நாள் சங்கராந்தி.
சங்கராந்தி அன்னைக்கு அன்னைக்கு எல்லாமே.
ம். சரி சரி, நீ ஃபஸ்ட்டு சொல்லு. raja festivalனா என்ன?
raja festivalனா நம்ம விவசாயம் பண்றாங்களா?
ம். ம்.
ஆ?
ம்.
அவனுக்கு இது மம்முட்டி.
இல்லை, ஃபர்ஸ்ட் நாள் சொல்லு, ஃபர்ஸ்ட் நாள்.
இரு.
ஆ.
அதான் அதுதான் கொண்டாடுறாங்க.
ஆ, விவசாயம், விவசாயம், பூமி பூஜை.
அந்த இரு.
ஆ.
அது வந்து அந்த 3 நாள் வந்து எதுவுமே பண்ணக்கூடாது.
ம். ம்.
அது பண்ணக்கூடாதுன்னா ஃபர்ஸ்ட் ராஜனா என்னன்னு தெரியல எனக்கு.
ம். உனக்கே தெரியலையா?
செகண்ட் ராஜா வந்து சங்கராந்தி.
ஆ.
செகண்ட் ராஜா வந்து சங்கராந்தி.
ம்.
அன்னைக்கு வந்து எல்லாம் இதை பண்ணுவாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாம் இதை போயிட்டு இந்த சாணம் வச்சுட்டு வருவாங்க சங்கராந்தி அன்னைக்கு.
ம். ம். சாணம்னா?
அதுதான் சாணம்.
ஆ ஆ ஆ. இந்த கத்தி அருவால சாணம் பிடிக்கிறாங்கல்ல, அது வச்சுட்டு வருவாங்களாம் ரெண்டாவது நாளுக்கு.
அது சாணம் வச்சுட்டு வருவாங்க.
ஆ, சொல்லு.
மூணாவது நாள் வந்து பூமிக்கு மேலே நடக்கக்கூடாது வெறி காலோட.
ம். ம்.
அதான் செப்பலே போடக்கூடாது, எதுவுமே வந்து இருக்கக்கூடாது.
ம். ம்.
அத இது இருக்குல்ல, நம்ம வந்து பாக்கு மரம் இருக்குல்ல, அவன் வந்து பாக்கு மரம் இலை வெட்டி காலில் மாட்டி தான் நடப்பாங்க பூமிக்கு மேலே.
ம். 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 மூணாவது நாள் வந்துட்டு என்ன தெரியுமா?
பெரிய ராஜா அதான் அன்னைக்கு பெரிய ராஜா.
அதான் பெரிய ராஜாவாம். அந்த மூணாவது நாள் வந்துட்டு எப்படின்னா, கீழே வந்து பூமி பூஜை பண்ணுவாங்க. இந்த மாதம் மழை பெய்கிற டைம் இல்லை இது. மழை பெய்கிற இடத்துல வந்துட்டு இப்போ எல்லாருமே நெல் போடுவாங்க. நெல் போடுற டைமில் வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பூமி பூஜை பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு பூமி பூஜை பண்ணிட்டு தான்.
பூமி பூஜை நாலாவது நாள்.
ம்.
அன்னைக்கு பூமி பூஜை பண்ணாதான் பூமி மேலே ஏதோ பண்ணுவாங்க போய்.
ம். அதனால அந்த பூமி பூஜைக்கு வந்துட்டு மேலே நம்ம வந்து கால் வச்சு நடக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. கால் வச்சு நடக்கக்கூடாது. அது மேலே வந்துட்டு அப்படி சப்போஸ் நம்ம நடக்கிற மாதிரி இருந்ததுன்னா, காலில் வந்து இந்த பாக்கு இலை இருக்குல்ல, பாக்கு இலை தானடி, அந்த இலைய காலில் கட்டிக்கிட்டு தான் நடப்பாங்களாம்.
ம்.
அது அந்த காலத்தில் நடந்துருக்குது. இப்போ யாரும் அந்த மாதிரி பண்ணலை, அதை யாரும் ஃபாலோ பண்ணலை. இப்போ எல்லாருமே நார்மலாக நடக்கிறாங்க. எனக்கு தெரியும். அப்புறம் இன்னொன்று ஃபஸ்ட்டு சொன்னீங்கன்னா, இன்னைக்கு யாரும் பொண்ணுங்கெல்லாம் யாரும் வேலை பார்க்கக்கூடாதுன்ட்டு ரெஸ்ட்டு. இதை நான் ஓரளவுக்கு நான் பார்த்து பார்த்து படித்தேன்.
யாருமே வேலை பார்க்க மாட்டாங்க, எல்லாம் விளையாட போயிடுவாங்க,
அப்புறம் வந்துட்டு
எல்லாரும் விளையாடுவாங்க.
கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தேன். ஃபஸ்ட்டு ராஜாவுக்கு எப்படின்னாக்கா அந்த சூரியனை பற்றி தான் வழிபடுறதுன்னு போட்டிருந்துச்சு. அதில் வந்துட்டு பொண்ணுங்க வந்துட்டு ஏன்
அதுக்கு வேற காலையில 6 மணிக்கு ஃபர்ஸ்ட் ராஜா அன்னைக்கு காலையில 6 மணிக்கு மஞ்சள் வச்சு குளிச்சிருவாங்க.
ம்.
அதுக்கப்புறம் வந்து சாயந்தரம் 5 மணிக்கு வந்து எல்லாரும் சாப்பிட்டு பாத்திரம் வலிக்க வச்சிருவாங்க நரி கத்துறதுக்கு முன்னாடி.
ம். ம்.
ଯୋଉ ଆଉ ଠିଆ ହେଇଛି କଥା ମାଟି
ம்.
அதை வந்து இப்போ பண்றது இல்லை, எல்லாம் நைட் டியூட்டி தான் நல்லா பண்றாங்க.
ଧରିକି ଛେଚି ଦବାକୁ ମୁଁ।
ஆனா அப்போ வந்து 5 மணிக்கு உள்ள எல்லாம் சாப்பிட்டு பாத்திரம் வலிக்க வச்சிருவாங்க.
சாயந்தரம் நைட்டு எதுவும் சாப்பிட மாட்டாங்க.
நைட்டு எதுவுமே தொட மாட்டாங்க, நரி கத்துவோம்.
ம்.
அதனால தான் எல்லாம் 6 மணிக்கு நரி கத்துறதுக்கு முன்னாடி எல்லாம் சாப்பிட்டு பாத்திரம் வலிக்க வச்சிருப்பாங்க. இப்போ வந்து எதுவுமே இல்லை.
ம்.
ஏ போ போலாம் போ போலாம் போ போலாம் போடக்கூடாது.
அது மாதிரியே யாரும் வேலை, பொண்ணுங்க யாரும் வேலை பார்க்க மாட்டாங்க. எல்லாமே ரெஸ்ட்டில் தான் இருப்பாங்களாம். ஆனால் இன்றைக்கி உண்மையை சொல்ல போனால் எனக்கு ரெஸ்ட்டில் தான் இருந்தேன், எந்த வேலையுமே பார்க்கல. யாரும் வேலை பார்க்க மாட்டாங்களாம். அப்புறம் வந்துட்டு ஊஞ்சல் ஆடுவாங்க. 3 நாளுமே ஊஞ்சல் ஆடுவாங்க. என்னடி ஊஞ்சல் எதுக்கு ஆடுறாங்க?
ஒரு விளையாட்டு, ஒரு சந்தோஷத்துக்காக வேண்டியது, எந்த மாதிரி நம்ம சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் ஊஞ்சல் ஆடுறாங்க. இதெல்லாம் நான் கூகுளில் பார்த்தேன், ஓரளவுக்கு போட்டிருந்துச்சு. இவன் சொன்னதுலேயே கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சிச்சு. ஃபஸ்ட்டு ராஜா, ரெண்டாவது, ஃபஸ்ட்டு ராஜா ஓரளவுக்கு தெரியலன்னு சொன்னான். ரெண்டாவது ராஜா தான் அது ஒரு சங்கராந்தின்னு சொன்னான். மூணாவது ராஜா வந்துட்டு பூமி பூஜை பண்ணுறது. இதுதான், அவ்வளோதான். எனக்கு என்னால் விளக்கம் கொடுக்க முடிஞ்சது. எனக்கு அந்த அளவுக்குன்னு தெரியலை. ஏதோ என்னை பொறுத்தவரை இந்த நம்ம ஊரில் எப்படி தீபாவளி கொண்டாடுறோம், அதே மாதிரி தான் இந்த நான் நினச்சிக்கிட்டு ஒரு தீபாவளியாக தான் இருக்கும் அப்படின்னுட்டு. ஆனால் வந்துட்டு இப்போ வந்துட்டு நம்ம ஊரில் ஏதாவது இந்த தீபாவளிக்கெல்லாம் நம்ம புது ட்ரெஸ் போட்டு ஸ்வீட் சாப்பிட்றோம், நான்வெஜ் எடுக்கிறோமா, அதே மாதிரி தான் இங்கே ஒடிசாவிலையும் அதே மாதிரி தான் பண்ணுறாங்க. 3 நாளுமே நான்வெஜ் எடுப்பாங்க. அப்புறம் வந்துட்டு ஸ்வீட்ஸ் செய்வாங்க வீட்டில் ஏதாவது. அப்புறம் வந்துட்டு சாமி மட்டும் கும்பிட மாட்டாங்க. சோயனும் அவனுக்கு ஏதோ ஓரளவுக்கு தெரிஞ்சதை சொல்லியிருக்கிறான். அவனுக்கு சொல்ல தெரியும், இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு கிளியராக வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ண தெரியலை நம்ம தமிழில். நான் வந்துட்டு இன்னும் நான் வந்துட்டு என்ன எனக்கும் ஏதாவது ஒரு இந்த ஃபெஸ்டிவல் நம்ம எது கொண்டாடுறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நான் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு தான் அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம்ல. சும்மா ஏன்னா தானம்னா எனக்கு கொண்டாட பிடிக்காது. நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு வருஷம் அங்கே ஊருக்கு வரும்போதே நான் வந்துட்டு ராஜானா என்ன அப்படின்ட்டு நான் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்துட்டேன். பார்த்து ஓரளவுக்கு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதை வச்சு தான் நான் உங்கள்கிட்ட இப்போ சொல்கிறேன். எதுக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம், அவ்வளோதான். நாளைக்கு ரெண்டாவது நாள் எப்படி இருக்குன்ட்டு நான் பார்க்கலாம். ஓகே, இந்த வீடியோ இன்னைக்கு அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஆமாம், நாளைக்கு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் என்னன்ட்டு. பாய்.